என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்து கதைகள் வாயிலாக புரிதல் தரும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய தீவினை அச்சம் அதிகாரத்தில் ஐந்தாம் குறள். இது எண்ணிக்கைப்படி இருநூத்தி ஐந்தாம் குறள். குறள் என்னவென்றால், இல்லன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இல்லனாகும் மற்றும் பெயர்த்து. இதன் பொருள் என்னவென்றால், தன் ஏழ்மையை போக்க பிறருக்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழையாவாய். கதையை பார்ப்போம். மந்திரி பெயரில்தான் மந்திரி, ஆனால் ஏழை, பரம ஏழை, பரம்பரை ஏழை. தந்தை மாயன் முதல் முன்னோர்கள் யாவரும் விவசாய கூலிகள் இன்று வரை. கிராம தனக்காரர் பணக்காரர் படும் சந்தோஷம் பார்த்து தனக்கு அமையவில்லையே என்று ஆசை, ஏக்கம், விரக்தி மந்திரிக்கு உண்டு. அதனால் வேலையில் நாட்டம் குறைவு. அவன் மனைவி ராமாயி தனக்காரரிடம் வேலை செய்து உழைத்துக் கொண்டிருந்ததால் குடும்பம் ஒருவாறு நடந்து கொண்டிருந்தது. அவர்களது மகள் சொர்ணம் மேல்நிலை படிப்பில் இருந்தால் மந்திரிக்கு தனியாக தொழில் செய்து நிறைய சம்பாதித்து வாழ நெடுநாள் ஆசை. மந்திரியின் மாமன் ம தங்கம் அதே ஊரில் அரசு பியூன் வேலை பல காலமாக பார்த்து வருகிறார். மாதம் மாதம் சம்பளம். தங்கம் மகன் மாணிக்கம் பத்தாவது வரை படித்துள்ளான். தங்கம் கொடுத்த முதலுடன் மாணிக்கம் அருகில் இருந்த பட்டணத்தில் தள்ளுவண்டி ஓட்டல் கடை நடத்தி வந்தான். தொழில் நன்றாக இருந்ததால் அங்கேயே வாடகை வீடு எடுத்து மனைவி மக்களுடன் வசித்து வந்தான். மனைவி புவனா, மாணிக்கம் மகன் குமார் கல்லூரி படிப்பு படித்து வருகிறான். ஒரு சமயம் மாணிக்கம் சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டு எலும்பு முறிவாகி வீட்டில் முடங்கினான். அவனது மனைவி புவனாவால் வீட்டையும் தொழிலையும் பார்த்துக் கொள்ள முடியவில்லை. மாணிக்கம் மாயனிடம் சொல்லி மந்திரி குடும்பத்தை பட்டணத்திற்கு வரவழைத்தார். முதல் பதினைந்து நாள் புவனா அருகிருந்து தள்ளுவண்டி ஹோட்டல் நடத்த சொல்லித்தர, வழக்கமாக பொருட்கள் வாங்கும் இடம் அறிமுகம் செய்ய மந்திரி தொழில் நுணுக்கங்களை நன்கு கற்றுக்கொண்டார். வாடிக்கையாளர்களும் நன்கு இதற்குள் பழகிவிட்டனர். தள்ளுவண்டி ஹோட்டல் நடத்தும் போது உடனிருந்து வேலை செய்ய கண்ணம்மா என்ற ஊமை பெண்ணும் இருந்தால் ராமாயியை ஒரு பங்களா சமையல் வேலையில் சேர்த்து விட்டான் மந்திரி. மகள் சொர்ணத்தை ஒரு மளிகை மண்டியில் வேலைக்கு சேர்த்தான். வாடகை வீடு பார்த்து யாரும் குடியேறினார்கள். மந்திரி தரம் குறையாமல் ஹோட்டல் நடத்தியதால் வாடிக்கையாளர் குறையவில்லை. இதனால் மாணிக்கம் மகிழ்ந்தான்.
ஊமை பெண் தகவல் தந்து வந்தது அறிந்து மந்திரி உஷாராக செய்தான். மெல்ல மெல்ல பொருள் வாங்கும் இடத்தில் ரெகுலர் பர்ச்சேஸ் என கூறி கமிஷன், வாடிக்கையாளரிடம் விலை ஏற்றி வருமானத்தை குறைத்து தருவது என செய்தான். ஊமை பெண்ணை உண்மை சொல்லக்கூடாது என மிரட்டி பணமும் கொஞ்சம் கொடுத்தான். மாணிக்கம் வரவு குறைந்தாலும் தொழில் நடந்தால் நிறைவாக எண்ணினார். மந்திரி தன் மனைவி மகள் வேலை செய்யும் இடங்களில் பொருள்களை திருடச் செய்து வசதி பெருக்கிக் கொண்டான். மாணிக்கம் விபத்தில் தேர்ந்தாலும் சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு வர கடைக்கு அடிக்கடி வர முடியாத சூழல் உண்டாயிற்று. இதை பயன்படுத்தி மந்திரி உணவின் தரத்தை குறைக்க வாடிக்கையாளர் குறைந்து தொழில் தடுமாற மாணிக்கம் ஒரு கணக்கு பேசி தொகை பெற்றுக்கொண்டு கடையை மந்திரியிடமே தந்துவிட்டார். ஆறு மாதம் மந்திரி ஒழுங்காக கடை நடத்தி பண ஆசையால் மீண்டும் உணவு தரத்தில் குறைக்க வாடிக்கையாளர்கள் மேலும் குறைந்தனர். மந்திரி பணத்தை தவறாக குதிரை ரேஸ், குடி, பந்தா என பயன்படுத்த கடை சுருண்டது. மேலும் குடித்து ஆரோக்கியமும் கெட்டது. மாணிக்கம் மகன் குமார் கல்லூரி படிப்பு முடித்து நல்ல வேலையில் அமர மாணிக்கம் வறுமை நிலை முடிவுக்கு வந்தது. மந்திரி கடை மூடியதால் ஊமை பெண் வேலை தேடி மாணிக்கத்திடம் வந்து உண்மை கூறி அல மாணிக்கம் நடந்தவற்றை அறிந்து அதிர்ந்தார். அதே சமயம் ராமாயி சொர்ணத்தின் பல நாள் திருட்டு வேலைகள் ஒரு நாள் அம்பலமாக இருவருக்கும் வேலை போயிற்று. போலீஸ் கேஸானது. மந்திரி இருந்த பணமெல்லாம் செலவு செய்து போலீஸிலிருந்து அவர்களை மீட்டான். கிராம விவசாய கூலி பட்டண பாட்டாளி கூலி ஆனான். மாணிக்கம் தள்ளுவண்டி பகுதியிலேயே ஒரு சிறிய இடம் வாடகைக்கு பிடித்து ஒரு ஹோட்டல் புது பணியாளர்களுடன் ஆரம்பிக்க வழக்கமான வாடிக்கையாளர் கூட்டம் அவருக்கு வந்தது. மந்திரி நிலையை பார்த்து வருத்தப்பட்டாலும் மாணிக்கம் என்ன செய்ய முடியும்? மந்திரி தன் சூழ்நிலையை தானே உண்டாக்கி கொண்டதா எண்ணி அவர் அதை அதை பற்றி அலட்சியமாக தன் வேலையை பார்த்து கொண்டு மாணிக்கம் இருந்தார். இத்துடன் கைது முடிகிறது. அன்பு நண்பர்களே, இன்றைக்கு வாழ்வில் வாழ்வதற்கு ஒரு அளவு குடும்பம் நடத்துவதற்கு ஓரளவு நாம் பணம் ஈட்டுவதற்கு நிறைய முயற்சிகள் தேவையுள்ளது. இதனால் போட்டியுள்ள வாழ்க்கையிலே இந்த வாழ்க்கையில் நாம் நாம் சாதிக்க உண்மையான உழைப்பும் தேவை இருக்கிறது, அதிக உழைப்பும் தேவை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாம் நமக்கு கிடைத்த ஒரு வேலையை, ஒரு வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நன்றாக உள்ளவர்களை பார்த்து நாம் நமக்கு வாய்ப்பு இல்லை என்று நினைப்பதை விட கிடைத்த வாய்ப்பை நல்லபடி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நாம் மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு தந்தவர்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கும்படி நாம் செய்தால் அதில் நம்முடைய ஒரு வாழ்க்கை நல்லபடி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்றால் ஆசை என்பதற்கு அளவில்லை. ஆசைகள் இருக்கும் வரை, தேவைகள் இருக்கும் வரை நாம் பல தவறுகள் செய்து கொண்டே இருப்போம். கடைசியில் வந்து நம்மை நம்பியவர்களுக்கும் ஒரு தீங்குதான் நடக்கும், நமக்கு அதைவிட பெரிய தீங்கு நடக்கும். இதையே திருவள்ளுவர் மனித வாழ்வு முறையில் நாம் நம்மை காப்பாற்றுவதற்கு, நமக்கு வாய்ப்பு தந்தவருக்கு செய்ய வேண்டியதை சொல்லி இருக்கிறார். இக்குறளில் நாம் சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வருமும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் கதையும் யாவும் கற்பனையானவை, எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அவற்றிற்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. மனமக மனம் மகிழும் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து நல்வாழ்வு நாம் வாழ் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.